அத்தியாயம் தொன்னூற்றி மூன்று. அல்லுஹா முற்பகல்.
بسم الله الرحمن الرحيم. والضحى
முற்பகல் மீது சத்தியமாக.
والليل إذا سجى.
ஒதுங்கி செல்லும் இரவின் மீது சத்தியமாக.
ما ودعك ربك وما قلى.
முகம்மதே, உமது இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை.
وللآخرة خير لك من الأولى.
இவ்வுலகை விட மறுமையே உமக்கு சிறந்தது.
ولسوف يعطيك ربك فترضى.
முகம்மதே, உமது இறைவன் உமக்கு வழங்குவான், நீர் திருப்தி அடைவீர்.
ألم يجدك يتيما فآوى.
உம்மை அனாதையாக கண்டு அவன் அரவணைக்கவில்லையா?
ووجدك ضالا فهدى.
உம்மை வழிதவறியவராக கண்டு வழிகாட்டினான்.
ووجدك عائلا فأغنى.
உம்மை வறுமையில் கண்டு தன்னிறைவு பெற்றவராக்கினான்.
فأما اليتيم فلا تقهر.
எனவே அனாதைகளை அடக்குமுறை செய்யாதீர்.
وأما السائل فلا تنهر.
யாசிப்பவரை விரட்டாதீர்.
وأما بنعمة ربك فحدث.
உமது இறைவனின் அருட்கொடையை அறிவிப்பீராக.